பெண்ணாக நீ வந்தாய், சீலைதான் அணிந்து விட்டாய்,
ஏன் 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 அந்த மூஞ்சில ரொமான்ஸே வர மாட்டேங்குது?
அது நடந்து விட்டாய், இந்த ஏழைகள் வேதனை பார்க்க மாட்டாய்.
தேருக்காவது என் கூட வாயா.
அது போன வண்டி எடுத்து வர இரு, இங்கே இரு.
ஐயோ, இவனை நம்பி வந்தா நம்ம நடுத்தருவுக்கு நானே பொடி நடையா நடந்து போயிருப்பேன். துண்டு போட்டா கொப்பா சொல்லி.
ஏமா ஏமா இப்படி பண்ற? என் மானத்தை வாங்குறமா? இதெல்லாம் எப்படிமா தூக்கிட்டு போடுறது? என்னமா அறிவுகட்ட நாயா இருக்க நீனு?
ஏய், இந்த ஆளுக்கு போன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு, நானே அரை தூரம் நடந்து வந்துட்டேன்னு. பைத்தியக்கார வரான் பாரு, எப்படி வரான் பாரு.
அது நடந்து விட்டா இந்த ஏழைகள் வேதனை பார்க்க மாட்டா. உயிர் துன்பம் வரை, உயிர் துன்பம் வரை.
துண்டை விரிச்சு போட்டா கூட ரேஷனுக்கு வாங்கின காசு கிடைச்சு போயிரும்.
ஏம்மா நான் குரங்கா?
உனக்கு அறிவு குரங்கு கூட ஒருத்தர்ல புரோஜனப்படும்.
நானு உட்காந்து
நீ அதுலயும் சேர்த்து இல்லாதவன் எங்கேயா வண்டி ஆமா இதான் ஆட்டிக்கிட்டு வந்துட்ட.
அப்படியே போட்டேன்னு வச்சுக்க. வண்டி எங்க எடுத்துட்டு வர சொன்ன, வா ரேஷன் கடைக்கு போற வா அப்படின்னு சொன்ன.
இப்ப இதெல்லாம் தூக்கி இப்போ உன்னை என்ன இங்க உன்னை தொட்டில போட்டு ஆடால உன்னை கொஞ்சத்துக்கு வர சொன்னேனா? இந்த பைய தூக்க முடியலன்னு தானே கூப்பிட்டேன்.
ஏன் லூசாமா நீ? சொல்றத ஒழுங்கா சொல்ல மாட்டியாமா? நீ என்ன சொன்ன? நான் கிளம்பி போறேன் ரேஷனுக்கு வாயான்னு சொன்ன.
அந்த ஆட்டோவையாவது கூப்பிடு, ஒரு ஐம்பது ரூபா தரேன்.
காசை எடுத்து வரலையே நானு.
நீ என்னைக்குதான் எடுத்து வீட்டுல மட்டும் கோடிக்கணக்கில் வச்சிருக்க மாதிரி.
ஏமா நீ சொல்றத ஒழுங்கா சொல்ல வேண்டியதானே? வண்டி எடுத்துட்டு வாயான்னு சொல்ல வேண்டியதானே?
உனக்கு அறிவு கொஞ்சமா இப்ப அறிவு இருக்கா இல்லையா? படிக்கல சரி, அது கொஞ்சமா அறிவு இருக்க கூடாது.
பேசுறதுக்கு ஏதாச்சும் பதில் இருக்கா பத்தியா?
மனுஷ மூளை எதுக்கு கடவுள் உனக்கு படைச்சா? துப்பு கட்டவனே தூக்கு தூக்கு பண்ண.
நானும் தூக்க முடியாது போமா.
நீ தூக்க முடியாது திங்கிற ஆக்கி வச்சா என்னப்பா சக்கரை இருக்கா? கொஞ்சம் பாயசம் காய்ச்சுமா? என்ன இருக்கா? பச்சி போடுமா?
ஏமா நீ உன் மேல தப்புமா. நீ சொல்றது ஐயா நான் ரேஷன் போகிறேன், உன் வாகனத்தை எடுத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ஐயா எனக்கு பச்சை
இப்போ சாப்பாடு கேட்டா என்ன சொல்லுவாங்க? அம்மா சாப்பாடுமா அப்படின்னா நீ குழம்பு சட்டி இட்டி எல்லாம் எடுத்துட்டு வந்து வைப்பியா? அது மாதிரிதான் நீ தெளிவா சொல்லணும்.
தெளிவா சொல்ற, அது தெரிஞ்சு போச்சுன்னா துப்பு கட்ட நாய்.
ஆமா கேட்க மறந்துட்டேன், சாரி தானே இப்போது கட்டிட்டு வருவேன். நல்லா குந்தாடி சிரிக்கும் மாதிரி இப்ப என்ன சுடிதார் போட்டு வந்திருக்க?
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேக்குது இல்ல?
ஆமா ஆமா, சுடிதார் விட்டு நீ வாங்கி கொடுத்துட்ட நெல்ல போத்தீஸ்ல போட்டுக்கிட்டு வந்துட்டேன். எடு இந்த கா.
நல்லா இருக்குமா? நல்லா குச்சிச்சு, நல்லா இருக்கு இந்த சுடிதாரு.
ஆமா ஆமா, நீ வாங்கி கொடுத்த பாரு.
சரி ஓகேம்மா, நான் ஒண்ணு செய்ய, ஒண்ணும் இல்லை.
போ, நான் வாங்க. அதான் இந்த கதையை பேசினா கூட பேச்ச மாத்திருவேன்.
இப்ப பாரு, இப்போ உனக்கு ஆறாவது அறிவை நான் யூஸ் பண்றேன் பாரு.
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஒண்ணும் இல்லை, இதை எடுத்துட்டு வந்துட்டே இரு.
மூதேவி, ஆறு அறிவு தான் உனக்கு, ஏழாவது அறிவை யூஸ் பண்ண.
அது ஏழாவது அறிவை இப்ப யூஸ் பண்ற மாதிரி, ஏழாம் அறிவு மாதிரி. இப்ப என்ன செய்யணுமா, இதை எடுத்து வந்துட்டே இரு, நான் போய் வண்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
யாரும் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நடந்தா வீடே வந்துரும். நான் பத்து நிமிஷம் நடந்து தூக்கிட்டு வந்துட்டு இந்த தெரு முனையை தாண்டினா வீடு முடிஞ்சிடும்.
ஏம்மா இது எப்படிமா தூக்கிட்டு வருது?
தூக்கியா
என்னம்மா லூஸ் மாதிரி பேசுற நீனு? அம்மா தைலம் தெரியுமா? தைலம் தேப்பிய தலைக்கு தேய்க்க
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
இருக்குமா?
கிறுக்கு பையில வச்சுட்டு அது விச செடியா எருக்கம் செடியா அது தூ.
இல்லம்மா தைலம் தெரியுமா? இது கொய்யா மரம் இருக்கு, கொய்யாவே காணோம் இதுல.
யோ பே யோ யோ யோ.
ஏன் கொய்யா வராதோ?
ஆம், உங்க ஐயா தான் வருவார் இப்ப. தூ அடிச்சாவா?
கொய்யா ஐயா நல்லா இருக்கே ரைமிங்கு.
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
ஐயோ
என்ன இது தூக்க முடியாதாம்மா? என்னம்மா நீ ஒரு வயசாமா? அச்சிக்கோ என்னம்மா அச்சிக்கோ எல்லாமே
எப்ப கட்டவனை வச்சுக்கிட்டு அவ்வளவு கொட்டி விட்ட.
வா வா.
பசிக்குது, நானா பிச்சு தின்னுக்கிட்டு வந்தேன்.
ஏமா என்னம்மா அவ்வளோ இது குதிரை திங்கிறதுமா இதெல்லாம்?
நான் குதிரைதான் தின்னு.
நீ குதிரை எடுத்து வா.
டேய் ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
யோ
என்னம்மா
பையன் தூக்கம் என்ன ஒரு லிட்டர் எண்ணெய் எடுத்துட்டு மணி ஆட்டிட்டு போற.
அவள் தான் என் ரேஞ்சுக்கு தான் தூக்க முடியுமா வயசான காலத்துல?
இந்தா தூக்கு. பானா பதினஞ்சு வயசு பயிராட்டம் டவுசரு கூஞ்ச பக்கம் சொப்பா வீடு.
ஏமா ஏமா இப்படி பண்ற? என் மானத்தை வாங்குறமா? இதெல்லாம் எப்படிமா தூக்கிட்டு போடுறது? என்னம்மா அறிவுபட்ட நாயா இருக்க நீனு?
ஏய்
ஆமா
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
என்னம்மா இதுவே தூக்க முடியலம்மா என்னால.
சோல்றல வையா. ஐயோ ஐயோ இது சொல்றல வையா.
ஐயம்மா ஏமா நீ உயிரை எடுத்து நீ இங்கே நெல்லுமா, இல்லாட்டி போய் வண்டியாவது நான் எடுத்துட்டு வரேம்மா.
கம்கட்ட கீழே இறக்கி. அட கர்மம் முடிச்சவன பக்கத்துல நிக்க முடியல. வண்டி எடுத்துட்டு வரியா?
ஆஹ் எப்படிம்மா ஒரு கை பிடிமா இதை?
சரி போய் எடுத்துட்டு வா. நான் ஒரு கையில இல்ல, அதை கொடு. சரி தான் வேணாம்.
தூக்குமா இதை ஒரு கை பிடிமா? இந்த இதையும் ஒரு கை பிடிமா?
ஆஹ் ஒரு கையை பிடிச்சிட்டு நம்ம என்ன இப்படியே நான் ரொமான்ஸ் பண்ணிட்டா.
ஆஹ் அப்படியே இப்படியே நல்லா இருக்குமா? இதுல புடிமா, இங்க வாவேன். பெண்ணாக நீ வந்தாய் சேலைதான் அணிந்து விட்டாய்.
ஏன் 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 அந்த மூஞ்சில ரொமான்ஸே வர மாட்டேங்குது?
என்ன இப்படியே அப்படியே போகாத ஓரத்துல பாம்பு வந்து கொத்தி செத்து போயிடுவ. சாவாட்டுமா வாவா.
நீ ஏன் இப்படி பண்ற?
இந்த சுடிதார்ல அழகா தாண்டி இருக்க.
நீ வாங்கி தரலவா, அதனால அழகாதான் இருப்ப. நீ வாங்கி கொடுத்தாதான் கேவலமா இருக்கும்.
இந்த மாதிரிதாம்மா பிளான் பண்ணிருக்க.
என்னது துப்பு கட்ட உள்ள வீட்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்க முடியல, வீடு கட்ட போறான்னா.
இந்த வீடு கட்ட, இந்த மாதிரி ஒரு வீடை கட்டி முன்னாடி தோட்டத்தை போட்டு.
அதுனா முருங்கைக்காவா?
முருங்கைக்காய் இல்லம்மா, இது ஏதோ ஒரு காய் நினைக்கிறேம்மா. நல்லா இருக்கு காய் இது.
எடுத்து புடுங்கி தின்னு பாரு, விசக்காயா.
ஆஹ் வா, நீ என்னை சாவடிக்கலாம்னு பிளான் முடியுமா? கை வலிக்குதுமா.
ஏண்டா நாலு ஸ்டெப் கூட நடந்து வரல, அதுக்குள்ள என்னடா கை கேட்கன்ற?
கண்ணாடி பாருமா, இது மாட்டு சாமிம்மா.
ஐயோ இது மாட்டு சாணியா? ஐயோ
கண்ணாடி பாருமா, வீட்டுக்கு தேவைப்படுமா? அதாவது
ஐயோ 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 அடி வாங்க வந்தாயா.
என்ன நல்லா இருக்குமா?
மரியாதையே வந்துரும். நான் டென்ஷன் ஆயிரும். திருட்டு பையில எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சும்மா மிஸ்ஸுக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாமா? வா, இதை புடி. எங்க அதை மட்டும் தூக்கிட்டு போற குட்டிச்சி.
ஐயோ என்னால முடியாது.
வா, இது என்னால தூக்க முடியாதுமா, இது வெயிட்டுமா இது.
தலையில தூக்கி வையே. வையா வீட்டு பக்கம் போலாம், பசிக்குதியா.
ஏமா இப்படி என் உயிரை போட்டு எடுக்கிற நீனு?
வீடு பூட்டி வச்சியா?
ஆ வா, உனக்கு உயிரை கூட்டி வச்சு சோத்தாக்கி உனக்கு குழம்பு ஊத்தி ஊட்டி விடுறாங்க.
இவ்வளவு இவ்வளவு நேரம் என்ன வச்சு பண்ணிக்கிட்டு இருந்த வீட்டுக்குள்ள?
வீட்டுக்குள்ள போன் பார்த்துட்டு இருந்தேன்.
அடத்து, உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
ரொம்ப முக்கிய போன் பாக்குறது துப்பு கட்டுறதுக்கு. மொகரை மூஞ்சி.
ஐயா
நான் யாராவது தெரிஞ்ச அக்கா வந்தா வண்டியில ஏறி போயிருவேன், நீ நடந்து லொக்கு லொக்குன்னு வா.
ஏம்மா இதெல்லாம் தேவையாம்மா? பேசாம வண்டி நான் எடுத்து ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டியதானம்மா.
ஒரு வார்த்தை நான் உனக்கு சொல்லுவாங்க, நீங்க ஒய்யாரமா ஆடிக்கிட்டு நல்லா நான் ஆணை இட்டாலும் இந்த இட்டாலும் வர்ற ஒரு ஒன்ன போய் ஒரு இதுல போட்டு புதைக்கிறேன் இரு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கார் வருது, யாராவது தெரிஞ்ச காரால ஓசிடுவேன்.
ஏம்மா கார்ல எல்லாம் போவாங்கம்மா, ரேஷன் கடை போயிட்டு கார்ல உன்னை கூப்பிட்டு போறாங்கம்மா.
இப்ப ரேஷன் கடைக்கு போறவங்களாம் என்ன இதுவா திங்கிற இல்ல நல்லா ஆக்கி வச்சேன் தோசை ஊத்தே.
பரவாயில்ல, ஆனா ரேஷன்ல இப்ப நிறைய தராங்கம்மா இப்போ.
முன்ன மாதிரிலாம் இல்லையா.
ஆ வாங்க வாங்கண்ணே. ஆ சரிண்ணா சரிண்ணா நன்றிண்ணா. அத்தியா ஏதோ ஏதோ தராராம்மா, என்ன தராரா?
மூணு லட்சம் கடன் தராராம்.
மூணு லட்சமா தராரா ஐயா?
அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. என்ன மனுஷன்.
மூணு லட்சம் ரூபாய் தரீங்களா? போய் தர சொல்லு.
மூணு லட்சம் கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய் ஒரு ரூபா கூட கொடுக்காட்டி பிச்சைக்கார பையனுங்க.
இந்த பாரு, இந்த மாதிரி தான் பிளான் பண்ணிருக்கேன். ஒரு பத்து வீடை கட்டி விட்டு வாடகைக்கு வாங்கி தின்னுட்டு.
என்ன பண்ண? ஹம் நீ உள்ள வீட்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் இந்த ரேஷனுக்கே பக்கத்து வீட்டுல இருநூறு ரூபாய் கடை வாங்கிட்டு வந்து இல்ல பேச்சு பேசிக்கிட்டு தெரியல பிச்சைக்காரன்.
இங்க பாருமா,
ஆனா நல்லா இருக்கு இந்த ஏரியா. வண்டியில போறனால சல்லு சல்லுன்னு போயிருவோமா தெரியாது. நீ தான் நடந்து வர
நாடா வண்டி இங்க பாருமா, இங்க பாருமா, நாடா வண்டி
புதரு உனக்கு தான் புதரெல்லாம் தெரியும்ல.
புதருதான். இது பாருமா, புதருக்கு பின்னாடி பாரு வீடு.
அந்த வீட்டுல தானே ஆண்டி வச்சிருக்க.
ஐயோ வாமா, ஏமா இங்க பாருமா, பீனிஸ் இங்க வேலைக்கு பாருமா, எடுத்துவாமா.
எங்க எப்பயும் சொல்லு மூதேவி, அது வெசக்காய் மூதேவி.
இந்த தொங்குது பீனிஸ் தானே அது.
அங்க பார்த்தோம்ல அதோட பிஞ்சு.
ஆமா சரிம்மா வாமா. என்னம்மா அண்ணன் இதா லைட்டா தூக்கிட்டு என்னை வெயிட்டா கொடுத்துட்டு என் உள்ள போட்டு எடுக்கிற நீங்க.
என்னால முடியாது சார், டவுன் அதுல இருந்து எடுத்து கூட தின்னுக்கிட்டே வரேன்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
அட ஏமா வாமா கரும, வாயா இல்ல மண்ணா ஜாலம்மா.
பசிக்குதியா, அதாவது வடகிட வாங்கி குடியா.
வரப்பு காசு கூட எடுத்துன்னு வரல உன் பேச்ச கேட்டு.
வரப்ப காசு எடுத்துட்டு வரலன்னு சொல்லாத, என்கிட்ட காசு இல்ல எடுத்துட்டு வரலன்னு சொல்லு. சோ வரப்ப காசு
அம்மா இங்க பாருமா அவரைக்கா
அவரக்காவா மூதேவி, அதெல்லாம் விசக்காயா.
இல்லைன்னா ஊர்ல அவரைக்கான்னு விற்பாங்க
புடுங்கி தின்னு சாவு.
இல்லையா? அது அவரைக்கா இல்லையா?
ஒரு சட்டி சோறா தினம் மிச்சமாகும். ஆனா வீடெல்லாம் நல்லா காசுலயே கட்டிருக்காங்க ஐயா.
ம் உங்க அப் உங்க அப்பன் காசு கொடுத்தாங்கன்னா நானும் இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டி விடுவேன்.
அது ஏன் எங்க அப்பன் தரான்?
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
ம் ஆ இது நல்லா இருக்குமா?
நீ சம்பாதிக்க துப்பு இல்ல, டவுசரை போட்டுக்கிட்டு
இங்க வாமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமா?
எங்கய்யா போற? ஐயோ
நல்லா இருக்குமா இது? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து போலாமா?
செஸ்ட் எடுத்துட்டு அங்க நாய் வவ்விர போதியா?
முடியல, தோள் பட்டா வலிக்குதுமா,
தூக்கி வை போலாம்.
என்னால முடியலம்மா. நான் போய் வண்டி எடுத்துட்டு வந்துக்குமா?
நீ வண்டி எல்லாம் எடுத்துட்டு வர வேணாம்.
மாதிரி இதுக்கே மூச்சு வாங்குமா,
ஏதோ ரெடி பண்ணிட்டான்டா.
நம்மளால முடியாதும்மா தாயே. நான் போய்
ரெண்டே நிமிஷம் தான் பொடி நிறைய அது பேசுவா. நம்ம ஜாலியா பேசுவோம், ஜாலியா பேசுவோமா?
ம் இங்க பாரு, இங்க பாரு, நீ அப்படியே இங்கே தானா பேசிட்டு இரு.
ஜாலியா பேசுவோம்.
நான் போய் வண்டி எடுத்து வந்துடுறேன்.
தானா பேசிருக்கேன் நானே பைத்தியக்காரி.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
எந்தாயா நானே தூக்கிட்டு வரேன்.
போயிட்டு வந்துடுறேம்மா, முடியலம்மா, அம்மா முடியலம்மா, போயிட்டு வந்துடுறேன்.
வாயா வாயா, பேருக்காவது என் கூட வாயா.
அட போம்மா, வண்டி எடுத்து வரேன், இரு இங்கே இரு.
ஐயோ இவனை நம்பி வந்தா நம்ம நடுத்தருவுக்கு நானே பொடி நடையா நடந்து போயிருப்பேன்.